Hi friends, good morning. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் வீடு காலி பண்ணி போகும்போது பொருள் எல்லாமே எப்படி வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க சிஸ்டர், அதே மாதிரி எனக்கு வந்து சுடிதார் ஆகட்டும் மற்ற ஷர்ட் எல்லாத்தையுமே நீங்கள் எப்படி வந்து எடுத்துகிட்டு போவீங்க, ஒரு மூட்டை மாரி எப்படி கட்டுவீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான பதில் தான், அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நான் வந்து எனக்கு தேவையான பொருளை மட்டும் தான் நான் வச்சுப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு தேவையில்லாத யூஸ் இல்லாத ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து நான் அப்பப்போ வந்து போட்டுருவேன். நான் கிழிஞ்சிருச்சு அப்படின்னா தான் போடுவேன். நான் சும்மா தூக்கி கொண்டு போய் போடவும் மாட்டேன். அதுக்கு உடனே கமெண்ட் தூக்கிட்டு வராதிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, மேலே என்ன மூட்டை மாதிரி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து மூட்டை கட்டி எந்த ஒரு பொருளுமே நான் வைக்க மாட்டேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலகாணி தலகாணி வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால வீட்டுக்கு கெஸ்ட் வந்தால் மட்டும் எடுத்துப்போம் அப்படின்றதுக்காக மட்டும் நான் அந்த தலகாணியை வந்து ஒரு ஸ்க்ரீன் கவர்ல வச்சு கட்டி வச்சிருக்கேன். பாக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, நான் பேக் பேக்காக தான் போட்டு வச்சிருப்பேன். அதே மாதிரி அங்கே கிச்சன்லேயுமே சரி, எனக்கு தேவையான பொருளை மட்டும்தான் நான் வச்சிருக்கேன். பாக்கி எல்லாமே நான் என்ன யூஸ் பண்ண போறேனோ அது எனக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரியான பொருளை மட்டும்தான் நான் வச்சிருக்கேன். மற்ற பொருள் எல்லாமே நான் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டா நான் அதை வந்து இந்த மாதிரி பாக்ஸ், அட்டை பாக்ஸ் வாங்கிட்டு அதில் ஃபுல்லாக நான் அதை அப்படியே பேக் பண்ணி நான் மேலே வச்சிருவேன். ஏன்னா நான் இருக்கிறது ரெண்டல் வீடு தான். ஸோ அதனால வந்துட்டு அந்த நான் திரும்ப நான் போகும்போது எனக்கு வந்துட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, நானும் ரெண்டல் வீடு தான் இருக்கிறேன். நான் இப்போ நான் வீடு மாறி போகும்போது எனக்கு தான் கஷ்டம். நான் எல்லா பொருளையும் நான் திரும்ப பேக் பண்ணிட்டு இருக்கணும். அதனால நான் இது வந்து மூணாவது வீடு நான் இருக்கிறதுனால முன்னாடியெல்லாம் எனக்கு தெரியாது. நான் வந்துட்டு என்ன பண்ணுவேன்னா, மூட்டை மூட்டையாக கட்டி கட்டி இந்த மாதிரி வச்சுட்டே இருந்தேன். திரும்ப நான் அதை எடுக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, நம்ம எப்படி அதை கொண்டு போக போறோம் அப்படின்ட்டு. அடுத்தடுத்த டைம்லாம் எனக்கு வந்து நம்ம இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடு காலி பண்ணணும்னா நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எனக்கு என்னென்ன திங்ஸ் எல்லாம் இதெல்லாம் பேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா அதெல்லாம் நான் அப்படியே பேக் பண்ணி வச்சிருவேன். அப்படி அப்படியே நம்ம எடுத்துட்டு போய் வைக்கிறதுக்கு மட்டும்தான். இப்போ வாங்க அந்த வீடியோ எப்படி நான் எப்படி பேக் பண்ணி நான் ட்ரெஸ் எல்லாமே கொண்டு வந்தேன் அப்படின்னு பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. அப்படின்னு பார்க்கும்போது இந்த வீடியோல என்னன்னா, எப்படி மூட்டை கட்டுவீங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. மூட்டை கட்டினாலுமே உங்களுக்கு வந்து திரும்ப நம்ம அவுக்கும் போது எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து திரும்ப கலைஞ்சிரும் மடிச்சது. ஸோ அதனால நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம இதுல என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி கையில எல்லாம் இருக்கு இல்லையா, சாக்குலாம் உங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி அட்டை பாக்ஸ்ல வச்சாலுமே எத்தனை பாக்ஸ்ல நீங்க வைக்க முடியும், அதனால வைக்க முடியாதுன்றதுனால இந்த மாதிரி நான் கையில இருக்கு இல்லையா, அதுல ஒரு எண்டை வந்து நல்லா இப்படி எடுத்துட்டு இதை வந்து நான் கயிறு போட்டு ஃபுல்லா நான் வந்து கட்டிடுவேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இந்த கைலியில வந்து ஒரு சைடு வந்து ஹோல்ட் பண்ணி நான் கட்டிட்டேன். இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு பை மாதிரி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்க துணி எடுத்துட்டு போகும்போது மட்டும் தான் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அதனால இந்த மாதிரி ஃபுல்லா பை மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதுல நம்ம என்ன எப்படி வைக்கிறேன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இன்னும் உங்களுக்கு எவ்வளவு துணி வேணுமோ அந்த அளவுக்கு மடிச்சு எடுத்துக்கோங்க. மடிச்சு எடுத்துட்டு அடியில வந்து நான் கயிறு கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி கயிறால நீங்க வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா கட்ட முடியுமோ அப்படி நம்ம கட்டிட்டீங்கன்னா இதுல இருந்து எந்த ட்ரெஸ் ட்ரெஸ்ஸுமே வந்து விலகாது. எடுத்துட்டு வர வந்து நீங்க மடிச்சது மடிச்ச மாதிரியே இருக்கும். இதை வந்து நான் இப்ப நான் வந்து கட்டிக்கிறேன். இதே மாதிரி நீங்க எவ்வளவு ட்ரெஸ் வேணாலும் வச்சு இந்த மாதிரி கட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த கயிறு இருக்கு இல்லையா, அதுல வந்து நான் இப்படி பேக் அப்படியே பேக்கிங் பேக்கிங்கா போட்டேன்னா இது நம்ம இது வந்து எவ்வளவு வந்து நீங்க ட்ரெஸ் வச்சாலுமே பத்தும். ஏன்னா அந்த அளவுக்கு பத்தாமலாம் இருக்காது. ஃபுல்லா வச்சுட்டு எவ்வளவு ட்ரெஸ் உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி கட்டிட்டு திரும்ப நீங்க ஷிஃப்ட் பண்ணி வரும்போது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேக்கிங் வந்து கலையாது. நீங்க எடுக்கிற ட்ரெஸ் அப்படியே மடிப்பு கலையாம இப்படியே வரும். வரும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும் திரும்ப எடுத்துட்டு வந்து மடிக்கிறதுக்கு, அடுக்கிறதுக்குமே சரி உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த சிஸ்டர் கேட்டிருந்தீங்க ஆஹ் வந்துட்டு எப்படி சிஸ்டர் வந்து சால்லாம் நீங்க வந்து எப்படி மடிச்சு வைப்பீங்க, மூட்டை மாரி எப்படி கட்டுவீங்க? நான் மூட்டை கட்டுறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் உங்களுக்கு வேணாலும் வீடியோல காட்டுறேன் பாருங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், நான் வந்து மூட்டை கட்டியே நான் எந்த ஒரு பொருளும் வைக்கவே மாட்டேன். ஏன்னா எனக்கு அது பிடிக்காது. நான் இப்ப பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து இதுல டாப் அடுக்கி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல ஷாலும் பேண்ட்டும் அடுக்கி வச்சிருக்கேன். இந்த மாதிரி தான் நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருப்பேன். அதே மாதிரி அந்த பைய பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து போர்வை எக்ஸ்ட்ரா உள்ள போர்வை எல்லாமே துவைச்சு வாஷ் பண்ணி அந்த மாதிரி பேக்ல போட்டு தான் மேலே வச்சிருப்பேன். ஏன்னா திரும்ப நம்ம வைக்கும் போது அது டஸ்ட் ஆகும், திரும்ப நம்ம வாஷ் பண்ற மாதிரி இருக்கும். இதுலன்னா ஒரு கவரான மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் நான் பொருள் எல்லாமே வச்சிருப்பேன். இதுல பாப்பாவோடது ரெகுலர் யூஸ் பண்றது மட்டும்தான் இதுல வச்சிருக்கேன். பாக்கி எல்லாமே இதுல மடிச்சு வச்சிருக்கேன். அப்புறம் வந்து கேட்டிருந்தீங்க எப்படி ஷால் வந்து ஹோல்ட் பண்ணி வைப்பீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த இதுல எனக்கு பத்துது, எனக்கு ஷால் வந்து நிறைய இருக்கு அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னா உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஷால் எல்லாமே நான் வந்து இந்த பாக்ஸ்குள்ளதான் அதுல ஒரு பை போட்டு வச்சிருக்கேன். எப்படின்னா நான் வந்து இதை வந்து நல்லா சுத்தி வச்சுக்குவேன். நல்லா ஹோல்ட் பண்ணி நல்லா டைட்டா சுத்தினேன்னா உங்களுக்கு வந்து நல்லா டைட்டா முறுக்கிட்டு வந்துடும். அந்த மாதிரி இதை நான் நல்லா அப்படி சுத்திட்டு இதை நல்லா ஹோல்ட் பண்ணி இந்த மாதிரி ஆக்கிடுவேன். இந்த மாதிரி ஆக்கினேன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷால் வந்து பெருசா மடிப்பே இருக்காது, சீக்கிரமாவும் இதாகாது. நீங்க வேணா ரப்பர் பேண்ட் கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி நான் பண்ணிடுவேன். இந்த மாதிரி பண்ணி நான் வச்சுட்டேன்னா எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அழகா அப்படியே இருக்கும், நான் அழகா எடுத்துக்குவேன். இதே மாதிரி நான் என்ன பண்ணுவேன்னா திரும்பவும் இல்ல எனக்கு இது வைக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துட்டு இதுல ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுப்பேன். நான் ரப்பர் பேண்ட் போட்டுட்டு அப்படியே வச்சுட்டேன்னா அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஷால் அது அது ஒரு அந்த ஒரு மாதிரி செய்வேன். அப்புறம் பாத்தீங்கன்னா ஷால் இதை மடிச்சுட்டு இதை அப்படியே குட்டியா அப்படியே ரோல் பண்ணா உங்களுக்கு ரோலிங் மாதிரி சின்னதா வந்துரும். இப்ப நான் வந்து உங்களுக்கு சும்மா தான் நான் காட்டுறேன். நான் பார்த்தீங்கன்னா இது நான் சும்மா தான் உங்களுக்கு காட்டுறேன். இது இன்னும் நல்லா டைட்டாக சுற்றுனீங்கன்னா குட்டியாக வரும். இதில் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டால் அப்படியே அந்த பாக்ஸில் இப்படி வச்சுட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணும்போது என்ன ஷால் இருக்குன்னு தெரியும். நீங்கள் டப்புன்னு எடுத்துக்கலாம். நான் அப்படி தான் எடுத்துப்பேன். அதே மாதிரி அந்த சிஸ்டர் கேட்டிருந்தது எப்படின்னா, ஷாலில் எப்படி நீங்கள் மூட்டை கட்டுவீங்க? நான் வந்து அதில் காமிச்சிட்டேன். ஷால்லையுமே நான் எப்படி கட்டுறேன்னா அதே மாதிரி நீங்கள் வந்து நான் பேக்கிங் பண்ண இல்லையா, அந்த கட்டினேன் இல்லையா, ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், சாரியாக இருக்கட்டும், சுடிதாராக இருக்கட்டும், அதே மாதிரி கட்டிட்டு திரும்ப நான் இதில் எப்படி வச்சு பேக் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அதே மாதிரி ஷாலை பார்த்தீங்கன்னா நான் ரெட்டையாக மடித்து எடுத்திருக்கேன். இந்த ஷாலை இப்படி எடுத்துட்டு நீங்கள் வந்து எவ்வளோ துணி நான் ஆல்ரெடி காட்டியிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி நான் கட்டி வச்சுப்பேங்க. இந்த மாதிரி நீங்கள் ஷாலாக இருக்கட்டும் எதுவுமே நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி கட்டி வச்சுட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து துணி கலையாது. நீங்கள் எடுத்துட்டு போய் திரும்ப எடுத்து வைக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு ஃபர்ஸ்ட் இதுவும் இந்த எண்டையும் நான் எடுத்து முடிச்சு போட்டுட்டேன். நான் உங்களுக்கு இது கம்மியான துணியில தான் நான் காட்டுறேன். நீங்க நிறைய துணி வச்சு செய்யும் போது நீங்க கொஞ்சம் இந்த மாதிரி ஆனால் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கட்டுறது ஈஸியா இருக்கும். நீங்க துணியை அள்ளி போட்டு கட்டினீங்கன்னா உங்களுக்கு கட்டவும் வராது, எல்லா துணியும் வெளியில எடுத்துட்டு வரும். இந்த மாதிரி கட்டிட்டீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா நான் சாரியுமே காட்டுறேன் உங்களுக்கு எப்படின்னு. இந்த மாதிரி சாரி மடிச்சிருந்திருந்தா இந்த மாதிரி சாரியை எடுத்துட்டு நீங்க இதே மாதிரி, அதாவது அந்த துணிகளை எப்படி கட்டியிருந்தீங்களோ அதே மாதிரி இந்த ட்ரெஸ்ஸையும் வந்து நீங்க எவ்வளவு சாரி இருக்கோ அவ்வளவு. நான் இப்போ வந்து உங்களுக்கு நான் சும்மா தான் காட்டுறேன். பாத்தீங்கன்னா அதே மாதிரி இதை ஹோல்ட் பண்ணி கட்டிக்கோங்க. நல்லா டைட்டா கட்டிட்டீங்கன்னா ஸ்ட்ராங் ஆயிரும். இது வந்து விலகும் விலகாது, நகராது. இப்போ வந்து நம்ம ஷாலை அதே மாதிரி ரெட்டையில போட்டு எடுத்துக்கலாம். பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ நான் இதுல ட்ரெஸ் வைக்கிறேன், எவ்வளோ ட்ரெஸ் வைக்கிறேன்றதையும் பாருங்க. இப்போ நீங்க இந்த சைடு இந்த எட்ஜு வந்து கட்டிக்கலாம். அதே மாதிரி இந்த சைடு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கலையாது, நல்லா ஹோல்ட் பண்ணி எடுத்துட்டு போறதுக்கும் நல்லா இருக்கும். இதே மாதிரி பண்ணுங்க. அதை கேட்ட சிஸ்டருக்கு ஏதோ எனக்கு தெரிஞ்சது நான் செய்யறது ரொம்ப தான் நான் பண்ணியிருக்கேன். இப்படி பண்ணிட்டீங்க அப்படி பண்ணிட்டீங்கன்னு எந்த கமெண்ட்டும் வேணாம். நான் எப்படி பேக் பண்ணுவேன், நான் எப்படி எடுத்துட்டு போவேன்றதை தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.